அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் மாமனார் மாமியாரோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம், நீங்கள் வந்து மாமனார் மாமியாரை நீங்கள் ஒரு இடத்துல தூரமாக ஒதுக்கி வச்சு தான் பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க.
சார் இப்போ சிம்பிளாக கேட்குறேன் சார். எங்கள் அப்பா இருக்காரு, நாங்கள் 2 பெண் பிள்ளைங்க, மூத்த பிள்ளை நான். சின்ன பிள்ளை பிறந்தோன்னா சின்ன பிள்ளையை தூக்கி கொஞ்ச நேரம் அப்படின்னா பெரிய பிள்ளைக்கு வந்து ஏக்கமாக இருக்குமா இருக்காதா? எங்கள் மாமியார் வந்து நான் உள்ளே வந்தப்போ கோலம் போட்டியாமா, சமைச்சிட்டியாமா, கரெக்டாக 8 மணிக்கெலாம் சாப்பாடு போட்டுடணுமா எங்கள் குடும்பத்தில்? என் பிள்ளை 8 மணிக்கெலாம் சாப்பிடுவான், வெண்டைக்காவை இப்படி வெட்டினா தான் என் பிள்ளை சாப்பிடுவான், கத்திரிக்காவை இந்த சைஸில் போட்டால் தான் என் பிள்ளை சாம்பார், இந்த மாதிரி எங்களுக்கு ரூல்ஸ் போட்டு 8 மணிக்கே வைக்கிறவங்க அவங்க வந்தோடனே நம்ம ஆர்டர் போட்ட வேற என்ன பண்ணுறது, உன்னால முடியல பாவம் அப்படிங்கும் போது என்னடா இது, நம்ம வந்தப்போ ஐயோ என்னம்மா வெண்டைக்காய் பொரியல்ல வெங்காயத்தை போட்டுட்டு என் பிள்ளை வெண்டைக்காயில வெறும் மிளகுத்தூள் போட்டு பெரட்டினாதாம்மா சாப்பிடுவான்னு சொன்னவங்க, அவன் 10 நாள் வெண்டைக்காவை போட்டானா 15 நாள் வெண்டைக்காய் போட்டானா தெரியாது, வாங்கிட்டு வரான்.
ம்.
அவ வேலைக்கு போறா படிச்ச பிள்ளை, உன்கிட்ட நான் சொல்லலாம் அவகிட்ட நான் சொல்ல முடியுமான்னும் போது எங்களுக்கு ஏக்கம் இருக்குமா இருக்காதா சார்?
ஆமாம்மா, நிறையா இருக்கு.
அதே மாதிரி ஜுவல்ஸ் வந்து நாங்கள் மாடர்னாக எடுத்துகிட்டு வருவோம், அதை பார்த்து அவங்க கொஞ்சம் பொறாம. ஜுவல்ஸ் மாடர்னாக இல்லை சார், ஆடி வருஷம் வச்ச உடனே எங்களுக்கு முதல் ஆப்பு. எங்கள் வீட்டில் ஆடி வருஷம் வச்சிருப்பாங்க சார், ஒரு குண்டால எடுத்துகிட்டு வந்து வச்சிருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சிருப்பாங்க. இவங்க அண்டால கொண்டு வருவாங்க லட்டு லட்டா.
ம் ம்
அதை பார்த்த உடனே தேவி அங்கே பாத்தியா அண்டால வச்சிருக்காங்க பாரு ஆடி வருஷம். இல்லை உங்கள் வீட்டில் என்ன வச்சாங்க? குண்டால தானே வச்சாங்க. நான் அண்டால வச்சானே குண்டால வச்சானே
பொண்ணோட அன்பு வந்து இப்படி தான் சார் அவங்க வெளிப்படுத்துவாங்க.
ஆ சொல்லுங்கம்மா, பெரிய மருமகளாக அவங்க எதையுமே செய்யறது இல்லையா, நீங்கள் தான் நிறைய கேம் ஆடுறீங்கிறாங்க.
அவங்க என்ன பண்ண முடியும்? மாமியாருங்களை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிறாங்க சார் முதல்ல. அப்புறமா இப்போ நைட் ஷோக்கு போவோம் நாங்கள். அவங்க இது வரைக்கும் போனதே கிடையாது.
போக விட்டது கிடையாது.
நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். அவங்க அம்மா கிட்ட என் பொண்டாட்டி கூப்பிட்டு போகிறேன்னு அவர் தைரியமாக சொல்லிட்டு பாரு. அவங்க வீட்டுக்காருக்கு தைரியம் கிடையாது.
இல்லை, பேச்சு வார்க்க உங்களுக்கு தைரியம் இல்லைன்ட்டார் உங்கள் வீட்டுக்காருக்கு.
அதான் சார் மேட்ரு, அதுதான் நானும் சொல்ல வரேன்.
ஆ
இப்போ அவர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வீட்டில் வந்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், தாக்க சொல்றாங்கன்னு வாங்க. ஒரு தாக்க சொல்றாருன்னா, மா டிக்கெட் புக் பண்ணிட்டேன், நானும் அவளும் போகிறோம், பிள்ளைங்களை பார்த்துக்கோ அட்டா அப்படின்ட்டு போயினே இருப்பார்.
ம்.
நம்ம இல்லை மா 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 என்னப்பா, இல்லைப்பா சினிமா, ஐயோ ஒரே தலை சுத்துதுப்பா, என்னால் உடம்பே முடியலைப்பா, இப்போ தான் அவளை கூப்பிடலான்னு பார்த்தேன், பிள்ளைங்களை கொண்டு போய் சீக்கிரமாக படுக்க வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் தைலங்களும் போட்டு டீ போட்டு கொடுக்க சொல்லுப்பா, முடிஞ்சு போச்சு. உள்ளே வந்து அம்மா உடம்பு சரியில்லையாம்ப்பா, என்னப்பா பண்ணுறது, சரி விடுப்பா நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் இன்னொரு நாள் இன்னும் வரைக்கும் பார்த்ததில்ல சார். கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகி போச்சு, இப்போ வரைக்கும் நான் கனவுல தான் நைட் ஷோ போயிட்டு இருக்கேன் என் புருஷன் கூட.